நன்றி, வணக்கம்.
ஏகப்பட்ட பாட்டுகளை வேல் சும்மா பின்னி எடுத்துட்டார். உண்மையிலே பதினாறு வயது நிலை படத்தில் முதல் வசனம் என்னன்னு யாருக்காவது சொல்ல முடியுமா? பதினாறு வயது நிலை படத்தினுடைய ஃபஸ்ட்டு டயலாக் சொல்லுங்க. உங்கள் ஊருக்காரர் எடுத்த படம் முதல் டயலாக் ஸ்ரீதேவி அம்மா பேசுவாங்க. ஆஹா ஆத்தா நான் பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆயிட்டேன்னு ஒரு பெண்ணை வந்து பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆயிட்டேன்னு படத்தினுடைய முதல் டயலாக் வச்சது அது உண்மையிலே பெரிய புரட்சி. ஒரு பெண்ணுனா குனிஞ்சதலை நிமிராமல் இருக்கணும், கணவனுக்கு அடங்கி நடக்கணும், பத்தாவுக்கேற்ற பதிவிரதையாக இருக்க வேண்டும், கணவன் சொல்வதையெல்லாம் கேட்டு நடக்கக்கூடிய ஒரு அடக்க ஒடுக்கமான பெண்ணாக இருக்க வேண்டும் தான் பழைய படங்கள் எல்லாம் காமிச்சாங்க. சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆத்தா நான் பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆயிட்டேன். கதாநாயகி பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆனவ கதாநாயகன் உன்னைய உன்னைய எப்படி மற்றவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னு யார் ஸ்ரீதேவி கேட்கும். என்னை எல்லாரும் சப்பானின்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிம்பாரு. இனிமே உன்னைய எல்லாரும் கோபாலகிருஷ்ணன் தான் கூப்பிடணும், எல்லாத்துட்டையும் சொல்லு அப்படின்னா இவர் போயிட்டு வந்துட்டு எவன் கூப்பிடுறேன், ஒரு வயலும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் சப்பானின்னு தான் கூப்பிட்டு இருக்காங்க அப்படி இப்படி வெத்தலை புளிச்சுன்னு தப்பார். அப்போ ஸ்ரீதேவி ஒரு டயலாக் சொல்லுவாங்க, இனிமே உன்னை யாரோ சப்பானின்னு சொன்னா சப்புன்னு அரைஞ்சிருன்னு. ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய தைரியத்தை பதினாறு வயது படத்தில் ஒரு கிராமத்து பெண்ணுக்கு சப்புன்னு அரைஞ்சிருந்தோன்னா அந்த டாக்டரை தான் முதல்ல போய் அடிப்பார் கமலஹாசன். டேய் டேய் சபானே இங்கே வாடா அப்படிம்பார், சப்புன்னு விட்டுருவார். உடனே அந்த அவன் அப்படியே அசந்துருவான், என்னடா பரிதாபமா இருந்தவன் அடிக்கிறானேன்ட்டு. அந்த அடிச்சோன்னா என்ன பாட்டு வரும் தெரியுமா? தன்னானே தானே தன்னே தன்னண்ணா தானே தன்னண்ணா தன தன்னானே தானே நன்னே நன்னண்ணா தன தன்னண்ணா தன தன்னானே தன்னானே ஓய் செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா அப்படின்னு அந்த சப்புன்னு அரைஞ்சோன்னு ஒரு பெரிய கும்மாளம். அதே மாதிரி அந்த சப்பானிங்கிற கதாநாயகனுக்கு டூயட் கொடுத்துருப்பாரு. அதில் சந்தைக்கு போவார் பார்த்தீங்களா? ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குட்டி வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல கேட்டு போன குஞ்சு சொன்னதுண்டு, கதையில தானே இப்ப காணுது பூமி, இது மட்டும்தானா என்ன இருக்குது சாமி அப்படின்னா அந்த முள்ளு செடிக்கு பக்கத்துல ஒரு தட்டு மட்டும் பாடிக்கிட்டே வரும். காக்கையெல்லாம் சீமையிலே அந்த த தட்டையும் அந்த குரலையும் கேட்டுட்டு சூப்பர் ஃபிகர் ஒன்று போதுறான்ட்டு கமலஹாசன் அப்படியே குதிச்சு குதிச்சு ஓடியாருவார். ஜிங்கு ஜிங்கு ஜிங்கிற ஓட்டம். காக்கையெல்லாம் சீமையிலே காட்டெருமை மேய்க்கையிலே பாட்டெடுத்து நேரம் பார்த்து பாக்கு வச்ச ஆசை மச்சான் சந்தைக்கு போனா நானும் சாட்சிக்கு வரவா சம்பந்தம் பண்ண உனக்கு சம்மதம் தானா அட இந்த பக்கம் பாருங்களே ஏன் கன்னி மொழி கேளுங்களே. கமலஹாசன் இப்படியே வருவார். அடி ஏண்டி இந்த மஞ்சள்னு கேட்கறிய கேட்கறிய அப்படின்னா வங்கிழவி ஒன்று அறுபத்தஞ்சு வயசு பழைய நனப்புடா பேராண்டி பழைய நனப்புடா ஜிங்கு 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 வீட்டுக்கு அடிச்சு திருப்பி கூத்து மேட ராசாவுக்குன்னு பாடிட்டு போவார். ஒரு கைகால் விளங்காத சப்பானியும் கதாநாயகி கூட டூயட் பாட முடியும்னு படித்தவளை கதாநாயகியாகவும் படிக்காத சப்பானியை கதாநாயகனாகவும் காட்டி உன்னை இனிமே சப்பானின்னு கூப்பிட்டா சப்புன்னு அரைஞ்சிருன்னு சொல்லி முதல் படத்திலேயே ஒரு வீர பெண்ணை உருவாக்கிய அற்புதமான திரைப்படம் இல்லையா பதினாறு வயதுல. அப்படி பார்க்கணும். செந்தூர பூவே ச ஸ்ரீதேவியை மட்டும் பார்க்கக்கூடாது படத்தில், அதை மட்டும் பார்த்துட்டு சூப்பர் அந்த அம்மா திருப்பி சரியாவே நடிக்கலை மற்ற படத்துல எல்லாம் அப்படிங்கிறான். அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடக்கூடாது. ஒரு படத்தினுடைய நுட்பம். ரஜினிகாந்த் குரூப்புகள்லாம் உட்காந்து மரத்தடியில் அட்டாட்டாட்டா கவுண்டமணி குரூப்பெல்லாம் திருவிழா நடந்துட்டு இருக்கேன். ரஜினி இந்த ஏ டேய் சபனே மயில உங்க ஆத்தாளுக்கு தாவணி கட்டினா கூட நல்லதாண்டா இருக்கு அப்படின்னு காந்தி மதியை தாவணி கட்டின மாதிரி ரஜினி அப்படியே இமேஜின் பண்ணி இது எப்படி இருக்கு அப்படிம்பாரு. கவுண்டமணி நல்லாவே இல்லை அப்படிம்பாரு. அந்த மரத்தடியில் உட்காந்து ஒரு ஆம்பளைய படிக்காம எப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பேன், அப்படியே படம் பிடிச்சி காமிச்சார். இன்னைக்கும் கிராமங்களில் சாவடின்னு ஒரு இடம் இருக்கு. அதுக்கு ஏன் சாவடின்னு பேர் வச்சான் தெரியுமா? காலையில் உட்காந்து பேசியே பல பேரை சாவடிக்கிற இடம் அதுதான். அதனால தான் அதுக்கு பேர் சாவடின்னு. ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறேன், மாப்பிள்ள பத்தாயிரம் ரூபா வச்சுருக்கேன் மாப்பிள்ள லோன் வாங்கி. அப்படியா, என்னடா செய்ய போகிற? நல்ல நிலம் வாங்கி நெல் போட போகிறேன்னு இருக்கேன். நீயே? நானும் லோன் தான், இருபதாயிரம் ரூபா வாங்கி என்ன செய்வேன்? ரெண்டு மாடு வாங்குவேன்.
மாடு வாங்கி என்னடா செய்வ, நீ நெல்லு போடுவீல, அதில் மேய விடுவேன் இருக்கேன். மேய விடுவியா? ஏய் உன் மாட்டை நான் வெட்டாம விட மாட்டேன், டேய் நீ நல்ல மேய விட்டுருவியா பாடுறா அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சு மங்கு மங்குன்னு குத்திட்டு கிடக்குறேன். ஒரு பெரியவர் வர்றாரு, ஏன்டா என் மாட்டை வெட்டுவானாம்ல, ஏன் நெல்லை மேய விடுவானாம்ல, எங்கடா மாடு இன்னும் வாங்கலைனே அப்படின்னு இருக்கேன். எங்கடா நிலம் இன்னும் வாங்க வாங்காத நிலத்துக்கும் வாங்காத மாட்டுக்கும் காலையில் உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் பார். இப்படி வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்களையும் காண்பித்து ஒரு பத்தாம் வகுப்பு படித்த பெண்ணை கதாநாயகியை காமிச்சது சினிமா இல்லையா? எப்படி வாங்க நாகநந்தினி இலக்கியங்களே என்று பேச இன்று அகில உலக பெண்கள் தினத்தை முன்னிட்டு ஒரு பெண் பேச கோவையிலிருந்து வந்திருக்கிறார். உங்கள் பலத்த கரவொலியோடு வாங்கம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தமிழ் மொழி என்று சொன்னால் உமிழ்நீரும் தித்திக்கும் அத்தகைய தமிழன்னையை வணங்கி ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அறிஞர் பெருமக்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் முதற்கண் முத்தாய்ப்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரி இல்லை பிரம்பு மழை பொழிவதற்கு, ஓரி இல்லை பொன் மாலை சூட்டுவதற்கு, ஒப்பற்ற குமணன் இல்லை கட்டி தழுவதற்கு, நெல்லி இல்லை காரி இல்லை வாழ கனி கொடுக்க அதிகமானும் இல்லை. இவர்கள் இல்லை என்றால் என்ன? தமிழை இன்றும் செங்கோலாக நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னை போன்ற எத்தனையோ பெருமக்களை இந்த மேடை ஏற்றி தனக்கு நிகரான ஆசனத்தை கொடுத்து எங்களை எல்லாம் உயர்த்தி அழகு பார்க்கக்கூடிய தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் எங்களுடைய அன்பு நடுவர் திண்டுக்கல் லியோனி ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, தேனி அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க. தேனுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? தானும் கெடாது, தன்னை சார்ந்து இருக்கவங்களையும் கெட விடாது.
ஆஹா
அத்தகைய மக்களை கொண்ட ஊர் இந்த ஊர்.
மா, உண்மையிலே தேனி மக்கள் உங்களை மறக்கவே மாட்டாங்க. இந்த ஊருக்கு இப்படி ஒரு வழக்கம் சொன்னது நீ ஒரு ஆள் தான்.
உண்மைதாங்க.
தேனி அப்படின்னு சொன்னால் எல்லாரும் இந்த தேன் சேகரிக்கிற ஈயத்தான் சொல்லுவாங்க. ஆனால் தேன் என்ற வார்த்தையை சொல்லி அதில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் அப்படின்னு தேனோட இலக்கணத்தை சொன்னீங்க. அருமை.
அவளை அறியா அமரரும் இல்லை, அவளன்றி செய்ய அருந்தவம் இல்லை, அவளன்றி ஐவரால் ஆவதொன்றும் இல்லை, அவளன்றி ஊர் புகும் ஆறு அறியேனே என்று எல்லாத்துக்கும் முதன்மையாக இருக்கக்கூடிய பெண்மை, அந்த பெண்மையை போற்றக்கூடிய தினமான இந்த தேச மகளிர் தினத்தை எல்லாத்துக்கும் எல்லா மகளிருக்கும் அந்த பாராட்டுகளை தெரிவித்து, இப்ப என்ன பிரச்சனைனா, எங்க தணிகை என்ன வந்த வந்தவர் சரியா சொல்லியிருக்கணும். அண்ணே, உரிமை அப்படிங்கிறது பேசும்போதே பாத்தீங்களா, தனக்கு துணையான ஒரு பெண், தனக்கு இணையான ஒரு பெண், எங்களுடைய சுக துக்கத்திலெல்லாம் பங்கெடுத்துக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களா. என்னைக்குங்க எங்களுடைய உரிமையை கொடுக்க போறீங்க? நாங்களே தான் உங்களுக்கு துணையா இருக்கணுமா? நீங்க எப்ப எங்களுக்கு துணையா இருப்பீங்கன்னு கேட்டதுக்கான நாள் தான் இந்த மகளிர் தினம்னு சொன்னா, எப்படி சார் உங்களுக்கே எல்லாம் ஃபேவரா பேசிட்டு அப்புறம் காலா திரைப்படத்தை பார்த்தீங்களா, அதுல எப்படி எல்லாம் ஈக்குவாலிட்டியை சொல்லியிருக்காங்க. ஈக்குவாலிட்டியை சொல்லி கொடுத்தது எங்களுடைய இலக்கியங்க. எப்பேற்பட்ட ஈக்குவாலிட்டி தெரியுமா? ராமன் சீதை எல்லாத்துக்கும் தெரியும். கிட்டத்தட்ட அசோகவனத்துல ராவன் என்ன எடுத்துட்டு போயிட்டாரு. அங்க உட்கார்ந்துட்டு இருக்க அந்த அம்மா. அனுமன் போறாருங்க, போய் சொல்றாரு, வந்துருமா சூழ்நிலை சரியா இருக்கு, ராவணன் இல்ல, என் மேல ஏறி உட்காந்துக்கோ, ராமன் கிட்ட கொண்டு போய் விட்டுறேன்னு சொல்லி கேட்கும் போது அந்த அம்மா இப்படி ஒரு பார்வை பார்த்துச்சான், சிரிச்சுச்சான், அப்புறம் சொல்லிச்சான், நான் என்ன இந்த ராவணனுக்கு பயந்துட்டு இங்க நின்னுட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்னுடைய ஒரு சொல், இதுதாங்க மகளிரோட உரிமை, என்னுடைய ஒரு சொல் போதும், எல்லை நீத்த இந்த உலகை யாவையும் சொல்லினால் சுடுவேன், தூயவன் வில்லுக்கு மாசு. என்னுடைய ஹஸ்பண்ட் ராமனுக்கு அது நஷ்டம் ஆயிடும்ன்றதுக்காக நான் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கேன். என் ராமன் வருவார், வில் எடுத்து விடுவார், அந்த ராவணனை அடிப்பார், சந்தோஷமா ராமன் கையை பிடிச்சிட்டு வருவேன். இது உரிமைக்கான விடயம் எங்க தெரியுமா? அந்த ஈக்குவாலிட்டி எது தெரியுமா சார்? எங்க ஐயாவுடைய பெயர் திண்டுக்கல் ஐ லியோனின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய துணைவியாருடைய பெயர் அமுதா லியோனின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அகில உலகத்துல யாருக்கும் கிடைக்காத ஒரு பெருமை, ராமன் அவர்கள் தன்னுடைய மனைவி சீதையினுடைய பேரை முன்னாடி போட்டு சீதா ராமன் ஜானகி ராமன் சொன்னாங்கன்னு சொன்னா இதுதான் சார் மகளிருக்கான உரிமை. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இதுல அடுத்த டைலாக், அவ மகள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? அவங்க ஆடையெல்லாம் உரிச்ச போது போய் போலீஸ்காரர் அடிச்சாங்க. இந்த மாதிரி உங்களுடைய இலக்கியத்துல இருக்கா? என்னங்க பாஞ்சாலி தெரியாத? அந்த அம்மாவை வச்சு சூதாட்டினதுக்கு அப்புறம் காவலாளி வந்து கூப்பிட வராங்க. வரும்போது கேக்குறாங்க காவலாளியை பார்த்து அந்த அம்மா, தன்னை வைத்து என்னை இழந்தாரா இல்ல அவரை இழந்த பின் தன்னை வைத்தாரா அப்படின்னு. இதை நான் போய் ஏமா கேட்கணும்? அந்த காவலாளி சொல்றாங்க, இல்லம்மா அவரை இழந்ததுக்கு அப்புறம் தாமா உன்னை வச்சாங்க. அவரே இழந்துட்டாருன்னா நான் எதுக்கு வரணும்? நான் எங்க அம் எங்க அப்பா பாஞ்சாலன் அவருடைய பொண்ணு, இப்போ நான் உங்களுக்கு மனைவியே இல்லைன்னு ரொம்ப துணிதமா சொன்னாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் சபதம் எடுத்தா பாருங்க. பாரதியார் அப்படி சொல்லுவாங்க, ஓ மகாசக்தி பராசக்தி ஆணை உரைத்தேன் மேவி துச்சாதனன் செந்நீர் அதன் பால் துரியோதனன் ஆக்கை ரத்தம் மேவிய இரண்டும் கலந்து குழல் நீதில் பூசி நறு நெய் குளித்து சேவிய குழல் முடிப்பேன் அதுவரையிலும் முடியேன் நான் சொல்லி அந்த பஞ்ச பாண்டவர்களை ஜெயிக்க வச்சதே பாஞ்சாலிங்கிற பெண்ணுன்னு சொன்னா இது மகளிருக்கான உரிமைங்க. இது எல்லாத்துக்கும் மேல அப்படியே ப்ளூ ஸ்டார் படமா அப்படின்னு வந்து படம் ஓட்டுறாரு. நான் ஒண்ணு கேட்கிறேன், இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், பாகுபலி படத்தை சொன்னீங்கல்ல, இவங்களுடைய திரைப்படம் என்ன பண்ணிருக்கு தெரியுங்களா? பாகுபலியில ஒரு கேரக்டர் இருக்குங்க ஐயா, அந்த கேரக்டர் அதுக்கு முன்னாடி நீலாம்பரின்னு ஒண்ணு நடச்சுது. அவ்வளோ பேரும் ஆக்ரோஷமா அந்த நீலாம்பரி கேரக்டருக்கு அத்தனை பேரும் ஃபேன். அந்த அளவுக்கு ஏன் ரஜினியே சொல்லியிருப்பாங்க, எனக்கு இணையான வில்லன் ஒரு பெண்ணுல நீங்க வந்திருக்கீங்க சூப்பர்னு சொல்லி. அதை மாத்தி பாகுபலியில அந்த அம்மா ஒரு ராஜமாதாவா காமிச்சிருப்பாங்க. என் கட்டளைய சாசனம், சாசனமே கட்டளையும். அதெல்லாம் முடிஞ்சு ஜெயிலர் படத்துல வந்து அந்த அம்மாட்ட கேக்குறாங்க, ஏன் தேங்காய் சட்னி தான் இருக்கு, புதினா சட்னி இல்லையா? கடைசி வரைக்கும் எங்க நிலைமை வீட்டுல சட்னி வேக்கிறதாவே இருக்குதுங்க ஐயா. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இவங்களுக்கு தோசையை சுட்டு சுட்டு போட்டு ஒரு வழி ஆயிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் பெண் உரிமையை பத்தி பேசுறாங்களே. ஏங்க, கண்ணகின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, என்னமோ ப்ளூ ஸ்டார் படத்துல அத்தனை ஆண்களுக்கு நடுவுல ஒரு பெண் வந்து நின்னதை பெருமையா பேசுறீங்க. தன்னுடைய கணவன் மேல ஒரு மன்னன் பை பொய் பொய் பழி சுமத்திட்டான்னு சொல்லி மன்னன் கிட்டயே நீதி கேட்டு போராடி நின்ன முதல் லேடி அட்வொகேட் சார் கண்ணகிங்கிறவங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் எல்லாத்துக்கும் சிலை வச்சாங்க தமிழகத்துல. அதாவது வள்ளுவனுக்கு ஒரு சிலை, பாரதியாருக்கு ஒரு சிலை, பாரதிதாசனுக்கு ஒரு சிலைன்னு சொல்லி. அப்போ கண்ணகி அவர்களுக்கும் சிலை வடிச்சாங்க. அதுவும் சட்டமன்றத்துக்கு போகக்கூடிய அந்த நுழைவாயில அந்த சிலையை வைக்கணும்னு சொன்னாங்க. அப்ப எல்லாரும் கேட்கறாங்க, இவங்க எல்லாம் தமிழறிஞர் வச்சிருக்கீங்க, எதுக்கு கண்ணகிக்கு போய் சிலை வச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது, இந்த வழிதான் சட்டசபைக்கு சட்டமன்றத்துக்கு போகக்கூடிய வழி, இந்த வழியில நிறைய அமைச்சர்கள் போவாங்க, இது என்ன இந்த சிலை எதற்காக நான் இங்க வச்சேன்னு சொன்னா இந்த வழியில போகக்கூடிய எல்லா அமைச்சருக்கும் தெரியணும், இந்த நாட்டுல ஏதாவது தவறு நடந்தா ஒரு சாதாரண பெண் வந்து தட்டி கேட்பான்னு சொல்லி அதற்காக இந்த சிலையை நான் இங்க வைக்கிறேன்னு சொன்னாங்கன்னு சொன்னா, இதுதான் சார் மகளிரினுடைய உரிமை. எங்க நளதமயந்தி எல்லாத்துக்கும் தெரியும். காதல் அப்படின்னு சொன்னா அது எல்லாமே பெண்களுக்கு அப்படின்ற மாதிரியே உரித்தானதா இருக்கும். அப்படியே அந்த கால பெண்கள்னா சுவாமி நாதான்னு பேசுவாங்க. உண்மையா அப்படிதான் இருந்துச்சு. ஆனா அவளுக்கு சுயம்பரம் நடக்கக்கூடிய அந்த நேரம் அந்த மாலையில அவ அப்படியே தவிச்சிட்டு இருக்கா. அவ சுயம்பரம் நடக்கணும்னால அவளுக்கு ஒரு சிக்கல். ஏன்னா அவன் தமயந்திய காதலிக்கிறான், அப்படியே விரிஞ்சு சாரி நலனை காதலிக்கிறான், விரும்பி நின்னுட்டு இருக்கா. அப்படி நின்னுட்டு இருக்கும்போது என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நலன் வரான் தூதுவனா. எதுக்காக? அவ ரொம்ப அழகா இருப்பாளாம் தமயந்தி. அப்போ தேவர்கள் கூட அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்றதுக்காக தூதுவனா வந்து சொல்றான், நீ வந்து இந்த தேவர்கள் நாளைக்கு வருவாங்க நாலு பேர், அதுல யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு தமயந்தி சொல்லுவாங்க, வரக்கூடிய கணவனாக இருந்தாலும் சரி, அவ எப்படி தெரியுமா சொல்லியிருப்பா, சுயம்வரத்தில் தீர்மானம் செய்வது என் உரிமை, நீ வந்து என் உரிமையில் தலையிடாதே, அதை நான் பாத்துக்கிறேன், நாளைக்கு நான் யாரை டிசைட் பண்ணுங்கிறது என் கையில தான் இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு அந்த தமயந்தி சொல்லியிருக்கான்னு சொன்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்க. எங்க ஐயா சொன்னாரு, அதாவது விஜயகுமார் அண்ணா பேசும்போது சொன்னாங்க, கண்ணகிக்காக கோவில் அமைச்சாங்கன்னு சொல்லி. உங்களுடைய திரைப்படங்கள் தாஜ்மஹாலை தான் வாழ்த்துச்சு, ஆனா எங்களுடைய இலக்கிய ஒரு மகளிருடைய உரிமைக்காக கோயிலை வடிச்சு அதுக்கு நாங்க பாராட்டு தெரிவிச்சோம்னு சொன்னா அப்படி இருக்கணுங்க. எங்க இது எல்லாத்துக்கும் மேல ராமநாதபுரம், அதாவது ராமநாதபுரம் சமஸ்தானம்னு சொன்னா செல்லமுத்து விஜய ரகுநாதபதி சேதுபதினு சொன்னா அவருடைய ஒரே ஒரு மகளாக பிறந்து எல்லா விஷயத்திலையும் என்ன டேலண்ட் சார், ஈட்டி எறியறது, குதிரை ஏறுறது, எல்லா விஷயத்திலையும் டேலண்ட், எல்லா லாங்குவேஜும் தெரியுமா அந்த அம்மாக்கு. அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. பின்னாடி ஒரு மன்னனையே கல்யாணம் பண்ணி அவங்களுக்காக சிவகங்கை சீமையே ஆண்டாங்க, அதுவும் பெரிய விஷயம் இல்லைங்க. அதுக்கப்புறம் மருது சகோதரர்கள் கூட சேர்ந்து ஒரு பெண் படையை உருவாக்குனாங்க. இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஐயா, அந்த அம்மாவினுடைய ஆக பெரிய உரிமையினுடைய சாகசம் என்ன தெரியுமா? அந்த அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வயசுல இந்த ராமநாதபுர சமஸ்தானத்துல ஒரு கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலுக்குள்ள சில குறிப்பிட்ட மக்கள் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டுல அந்த காலகட்டத்துல அப்படியெல்லாம் இல்ல, இந்த கோயில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் சமம், ஆக எல்லா மக்களும் கோயிலுக்குள்ள வரலாம்னு சொல்லி தனக்கு கிடைத்த உரிமையை அனைத்து மக்களுக்கும் கொடுத்தவங்க தான் வேலு நாச்சியாங்கிற நம்மளுடைய பெண்மணின்னு சொன்னா, நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? வடக்கே இருந்து இருந்தாங்கல்ல ஜான்சி ராணி, அவங்க வேலு நாச்சியாருக்கு அப்புறம் பிறந்தவங்க தான். அவங்க எல்லாம் கூட இந்த வில்வித்தை வாழ்வியல் எல்லாம் கத்துக்கிறதுக்கு நிறைய தடைகள் இருந்துச்சு, மறைமுகமா தான் கத்துக்க முடிஞ்சது. ஆனா வேலு நாச்சியார் அவர்கள் அதுக்கு முன்னாடியே வந்து எல்லா உரிமைகளையும் பெற்று கத்து தேர்ந்த ஒரு நாடுன்னு சொன்னா அதுதான் நம் மாநிலம் தமிழ்நாடுங்க. ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்காங்க, வீரம்னா ஆண், எந்த போர்னா ஆண், எல்லாமே ஆண், விவசாயம்னா கூடி ஆண் தான் சொல்லி. ஆனா அது விவசாயம் ஆண்கள் கிட்ட கிடையாது, எல்லாமே துவக்கம் பெண் தான்றதுக்கு சான்று என்ன தெரியுமா? இன்ன வரைக்கும் அதனாலதான் நாத்து நடக்கூடிய உரிமையை இன்னும் பெண்கள் கிட்ட கொடுத்திருக்கோம்னு சொன்னா நம்ம பாரம்பரியமே பெண்களை கொண்டாடக்கூடிய பாரம்பரியம் தானே சார். இதெல்லாம் தெரியாம எப்படி எல்லாம் பேசியிருக்கீங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
கோயிலே பாருங்க, காளியம்மன் கோயில் இருக்கு, மாரியம்மன் கோயில் இருக்கு. எங்கேயாவது காளியப்பனுக்கு கோயில் இருக்கா? மாரியப்பன் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் அம்மன் வழிபாடு தான் நம்மெல்லாம். காளியப்பனுக்கு கோயில் வந்தால் ஒரு பயிலும் அங்கே இருக்க மாட்டேன். உண்டியலில் இப்போ ஐம்பது ரூபா சேர்ந்தாலே ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. ஏதோ காளியம்மன் மாரியம்மன்னா அம்மன் கோயில் இருக்கிறதுனால தான் அது மேலே கொஞ்சமாவது மரியாதை இருக்குது நமக்கு.
கரெக்டு தாங்க ஐயா. அதாவது காவல் தெய்வமாவா இருந்தாலும் வெளியே தான் நிக்கணும், கருப்பண்ண சாமியாகவே இருந்தாலும். எங்க நிறைவா இந்த ஒரே ஒரு விஷயத்த சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு பெண் பிறக்கிறான்னு சொன்னா அவ வீட்டுக்கும் நல்லது செய்யணும், நாட்டுக்கும் நல்லது செய்யணும். அதே ஒரு அரசியாக ஃபியூச்சர்ல மாறிட்டான்னு சொன்னா கண்டிப்பா வீட்டையும் பார்த்து அந்த நாட்டையும் காப்பாற்றக்கூடிய நிலையில தான் இருக்கும். சோழ நாட்டுல மானியாக பிறந்து பின்பு பாண்டிய நாட்டுக்கு புகுந்து போய் அந்த இடத்துல சைவம் தலைத்து ஓங்கி நின்றாலும் சமணம் வந்து சேர்த்தக்கூடிய அந்த நேரத்துல மக்கள் எல்லாம் சமணத்துக்கு போயிட்டாங்க, மன்னர் கூடி சமணத்துக்கு போயிட்டாங்க. ஆனா மன்னர் அதுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்க மாறி போயிட கிடையாதுங்க. என்னுடைய உரிமை என்ன, என்னுடைய நிலைப்பாடு என்ன, என் மக்களை நான் மீட்டு கொண்டு வருவேன். திருநீர் போட்டா கூடி மன்னன் மூஞ்சியை பார்க்க மாட்டாராம். கண்ணு முட்டு கேட்டு முட்டுன்னு சொன்ன அந்த நிலையெல்லாம் மாத்தி திருஞான சம்பந்தருடைய உதவியை பெற்று கிட்டத்தட்ட மொத்த மக்களையும் மாத்தி மன்னனையும் மாத்தி கூன் பாண்டியன் உலகமெல்லாம் சொன்னவரை திருஞான சம்பந்தருடைய ஆற்றலால் நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றியவர் தான் மங்கையருக்கெல்லாம் தனியரசி, எங்கள் குல தெய்வம் மங்கையர்க்கரசி நாயனாராக வந்தார்கள்னு சொன்னா இதுதாங்க பெண்கள். அதாவது தாயை பத்தி எல்லாம் இவங்க பேசினாங்க. தாய்ங்கிறவங்க சாதாரண விஷயம் இல்லை, என்னமோ இவங்க தான் எல்லாமே செஞ்சாங்க செஞ்சாங்க. காந்தாரின்னு ஒரு அம்மாங்க கண்ணை கட்டி தான் கணவருக்கு கண்ணு தெரியலன்னு கண்ணை கட்டிட்டாங்க. மொத்த சக்தியும் அந்த கண்ணுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. கடைசியில அந்த போர் வந்துச்சு, தொண்ணூத்தி ஒன்பது குழந்தைங்களும் இறந்துட்டாங்க. ஒரே ஒரு பையன் துரியோதனன், நான் நாளைக்கு போக போருக்கு போறப்பான்னு சொல்லும் போது, சரிப்பா நீ போய் குளிச்சுட்டு உடம்புல எந்த நகையும் ஒரு தொட்டு துணி இல்லாம பிறந்த மேனியோட வா அப்படின்னு சொல்றாங்க. அதை சரின்னு சொல்லி கேட்டுட்டு போறாங்க. இதைய கிருஷ்ணர் காதுல கேட்டுறாரு. அப்புறம் அந்த அவர் வந்துட்டு இருக்கும்போது, துரியோதனன் வந்துட்டு இருக்கும்போது கண்ணன் வரான். என்ன இப்படியே போயிட்டு இருக்கே அப்படின்னு. இல்ல அம்மாவை பார்க்க அப்படின்னு. அம்மாவும் ஒரு பெண் தானே, அதுக்குன்னு நீ இப்படியா போவ, மறைக்க வேண்டியதெல்லாம் மறைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லும் போது அப்படியே அவரு சரி ஒரு இலை எடுத்து மறைச்சிட்டு வந்துடுறாங்க. என்னப்பா வந்துட்டியா அப்படின்னு சொல்லி காந்தாரி கேட்கிறாங்க. ஆ வந்துட்டேன்னு சொன்ன உடனே தான் கண்ணுல இருந்து அந்த துணியை கழட்டி அத்தனை நாள் தேக்கி வச்ச அந்த சக்தியின் மூலமாக மேலிருந்து கீழே வரைக்கும் பாக்குறாங்க. உடம்பெல்லாம் வஜ்ரமா மாறுது. கிட்டத்தட்ட கடவுளே நினைச்சா கூடி ஒண்ணும் பண்ண முடியாது. பாதத்தை பார்த்துட்டு கண்ணை மூடணும்னு, தப்பு பண்ணிட்டியே துரியோதனா, ஏன் அந்த இடுப்பு பகுதியை மறைச்சிட்டே அப்படின்னு உடனே கிருஷ்ணன் நாமா சொன்னான் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் விஷயம் இல்லை. இந்த பெண்ணினுடைய உரிமை என்ன தெரியுமா? ஒரு தாய் நினைச்சான்னு சொன்னா கடவுளுக்கு கூடி சாபம் விடலாம், கடவுளை கூடி கேள்வி கேட்கலாம்னு சொன்னதாங்க நம்மளோட இலக்கியம். அவ சொன்னா, இப்படி பண்ணிட்டியே கிருஷ்ணா, நான் எப்படி எந்த குழந்தையும் இல்லாம அனாதையா இருந்தனோ அதே மாதிரி நீயும் அனாதையா தான் இருப்பேன்னு சொல்லி, இது இது வந்து மோசமான விஷயம் இல்லைங்க. கடவுளையே எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு கொண்ட மாநிலம் கொண்ட நாடு என்று சொன்னால் அதுதான் தமிழ்நாடு. அந்த நிலைப்பாடு தான் பெண்களின் உரிமை. ஆக ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சுக்கோங்க. நிமிர்ந்த நண்டடி நேர்கொண்ட பார்வையெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி செம்மை மாந்தர்கள் திரும்புவதில்லையாம், விலகி வீட்டிலோர் பொந்துடை இருப்பதை வீர பெண்கள் விரைவில் தகர்ப்பராம், சாஸ்திரங்கள் பல பல படிப்பராம், சௌரியங்கள் பல பல செய்வராம், மூத்த பொய்கள் யாவையும் ஒழிப்பராம், மூதக்கட்டுக்கள் யாவையும் தகர்ப்பராம், ஏத்தி ஆண் மக்கள் போற்றிட வாழ்வராம், இளைய நங்கையின் எண்ணங்கள் கேளீரோ அப்படின்னு பாரதியார் சொல்லி இன்னைக்கு நூறு வருஷத்துக்கு மேலாச்சுங்க. அது இன்னைக்கு அன்னைக்கு சொன்ன இலக்கியம் இன்னைக்கு நடைமுறை இருக்கு. சந்திரயான் ஒன்னு ரெண்டு மூணு விடும்போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சுங்க ஐயா. ஏன்னா ஒண்ணு மயில்சாமி விட்டோம், ரெண்டு ஃபெயிலியர் ஆனாலும் சிவன் தான் அதுக்கு இதா இருந்தார். மூணு முத்துவேல் தான் பண்ணார். ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, பெண்கள் இல்லையா, பாரதி சொன்னது முடிஞ்சு போச்சா அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அப்படியெல்லாம் இல்லை, நீங்க எல்லாம் நிலவுக்கு தானே சேட்டலைட் விடுறீங்க, நாங்க பாரு பெண் நிகர் சாஜிங்கிறவங்க சூரியனுக்கே ஆதித்யாவன் விண்கலத்தை விட்டோம்னு சொன்னா இதுதான் சார் மகளிருக்கான உரிமை. ஆக புகழ் புரிந்தார் இல் இலாக்கு இல்லை ஏறு போல் பீட நடைன்னு சொன்னா ஒரு மங்கை வீட்டில் இருக்க அந்த பெண்ணை ஒட்டிதான் அந்த குடும்பமே நிலை பெற்று இருக்குன்னு சொன்னா இதையெல்லாம் காலம் காலமாக சொல்லி கொடுத்தது உங்களுடைய சினிமா. பாதியில வந்த சினிமா இல்ல சார், ஆதியில அச்சாரமா உட்கார்ந்துட்டு இருக்க எங்களுடைய பாரம்பரியத்தை இன்றளவும் போற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இலக்கணமே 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 என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டி இடமர்கிறேன். வாழ்க்கொள்ளும்.
ஆஹா, தாயை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னாங்க. இன்னைக்கு மகளிர் தினத்தன்னைக்கு எல்லாரும் நம்ம பெத்த தாயை ஒரு அஞ்சு நிமிஷம் நினைக்கணும். உண்மையிலே நான் இன்னைக்கு எங்கள் அம்மாவை இன்னைக்கு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் பத்து பிள்ளைங்க, வஞ்சமில்லாத ஒரு குடும்பம். எங்கள் அப்பா தங்கமான மனுஷன். குடும்ப கட்டுப்பாடை மீறினதுனால தான் நான் பிறந்தேன். சட்டத்தை மீறியதால் பிறந்த குழந்தை லியோனி. இரண்டே பெருக இன்பமாய் வாழ்க அப்படின்னு அன்னைக்கு சட்டம் இருந்துச்சு. எங்கள் அப்பா ரெண்டோட நிறுத்தியிருந்தாருன்னா எங்கள் அண்ணன் சிங்கப்பூரில் இருக்க அண்ணனோட முடிஞ்சுச்சு. நான் மூணாவது பிள்ளை. சட்டத்தை மீறியதால் பிறந்த லியோனி. உண்மையிலே அப்படி ஒரு பெரிய குடும்பம். அதில் இந்த மூணு ஆம்பளை பிள்ளைய வரிசையாக பிறந்துட்டான். நான் மூணாவது பையன். எங்கள் அம்மா, நாங்கள் மூணு பேரும் சின்ன பிள்ளைகளா இருக்கப்ப எங்கள் பெரிய அண்ணனுக்கு ஒரு ஏழு வயசு, எங்கள் ரெண்டாவது அண்ணனுக்கு ஒரு அஞ்சு, நான் ஒரு மூணு வயசு பையன். ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே மேலே ஏறி எல்லாத்தையும் ஜன்னலில் அப்படி உட்கார வச்சுருவாங்க. எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மீதி இருக்கிற அந்த வெள்ளைச்சோறை சாம்பார் ஊற்றி அந்த எல்லா சோத்தையும் அப்படி குழப்பி ஆளுக்கு ஒரு உருண்டையை பிடிச்சி பிடிச்சி கொடுப்பாங்க. அதில் எங்கள் பெரிய அண்ணன் வாங்கி சாப்பிட அப்படின்னு மூணு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஒரு ஸ்டார் ஹோட்டலில் பத்தாயிரம் ரூபா கொடுத்து சாப்பிட்டா கூட அப்படி ஒரு சுவையான சாப்பாடு என் தாய் கையில் அந்த உருண்டை சோறு இருக்கு பாருங்க, அது சாப்பிட்டாத ஆள் யாருமே இருக்க முடியாது. அதில் நான் அந்த மூணாவது சைடில் அப்படி உட்காந்துருப்பேன். எங்கள் அம்மாட்ட சண்டை போடுறேன், மா என்னைய நடுவில் உட்கார வைங்க அப்படின்னு. ஏ ரெண்டாவது அண்ணன் அவன் தாண்டா நடுவில் உட்காந்துருப்பேன், வருஷப்படி தான் உட்கார வைப்பேன், நீ ஓரத்துலேயே நில்லு உட்காரு. முடியாது, சோத்தை தூக்கி குப்பையில் விட்டுருவேன் அப்படி. சின்ன பிள்ளையில மூணாவது பையன் எங்களை செஞ்சாலும் செய்வான்டாவன் அப்படி எங்கள் அண்ணனை கொண்டு போய் ஓரத்தில் உட்காரு சாமி, என்னமோ பெரிய நடுவில் உட்காரணும், ரொம்ப பிடிவாதம், வாடா நடுவில் உட்கார்றா அப்படின்னு என்னை தூக்கி நடுவில் உட்கார வச்சுட்டு ஊட்டும் போது மூஞ்சியில் இடிச்சுக்கிட்டே ஊட்டினாங்க. என்ன சொல்லிட்டு ஊட்டினாங்க பத்தியே தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் பாடுறா, நீ நடுவுலயே தான்டா கிடக்க போறேன்னாங்க. எங்கள் அம்மா விட்ட சாபம் முப்பத்தாறு வருஷமா நடுவராக இருக்கேன் பாருங்க. எங்க அம்மாவோட சாபம், பெத்த தாயினுடைய சாபம் கூட ஒரு மகனுக்கு வரமா மாறும். ஒரு மகன் ம பெரிய இடத்துல இருக்கிறத பார்க்கும்போது ஒரு தாய் அடையிற சந்தோஷத்தை வள்ளுவன் மாதிரி யாருமே இது வரைக்கும் எடுத்து சொல்லலை. ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், பார்க்கணும்னு அவசியம் இல்லை, என் பிள்ளை அப்படியேப்பட்ட பிள்ளைன்னு ஒரு அஞ்சு பேர் சொல்றப்ப அந்த செய்தியை கேட்கிற தாய் அடையிற சந்தோஷத்துக்கு நிகரான ஒரு மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா திருவள்ளுவர் என்ற நம் தெய்வ புலவன் தான். உண்மையில அதை விட இதெல்லாம் எங்களுக்கு லெவன்த்து வரைக்கும் எது அறத்துப்பால் பொருள்பால் இது ரெண்டை தான் நடத்துவாங்க ஸ்கூலில் வரைக்கும். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய பயனன் கொள்வாள் அறிவன். ஆறாவதுல மனப்பாட பாட்டு, ஏழாவதுல எட்டாவதுல கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பயிர் கேட்பார் விழிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இதெல்லாம் எப்போ லெவன்த்தோட நிப்பாட்டிட்டாங்க. காலேஜில் வந்த பிறகு தான் இன்பத்துப்பாலே நடத்தினாங்க. செகண்ட் இயர் படிக்கும்போது சார் நடத்துகிறார், எங்கள் ப்ரொஃபஸர் என்ன வா திருக்குறள் நடத்துகிறாரு தெரியுமா? யான் நோக்கும் கால் நிலம் நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். திருவள்ளுவர் எப்படி லவ் பண்ணியிருந்தா இப்படி எழுதியிருப்பாரியா? கண்டிப்பா தேனி பஸ் ஸ்டாண்டு மாதிரி ஒரு இடத்துல நின்று அவர் லுக்கு விட்டுருக்காரு. இல்லாட்டி இதை யாராவது அனுபவிக்க முடியுமா? நாம் பார்க்கும்போது நீ மண்ணை பார்க்கிறாய், நான் நோக்கும் கால் நிலம் நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி. நான் பார்க்கிற நேரத்தில் நீ என்னைய பார்க்கிறப்ப நான் வானத்தை பார்க்கிறேன். இது நடக்கும் எல்லாத்துலேயும். பார்த்துருக்கீங்களா? அந்த பிள்ளை எப்படியே பார்ப்பேன், அந்த பிள்ளை அப்படிங்க. இவர் ஒன்று, இவரும் வெக்கப்படுவார், இவர் இங்கிட்டு திரும்புவார். அப்போ தான் பெரிய வானத்தில் ஆராய்ச்சி, பெரிய அஸ்ட்ரானமிக்கல் சயின்டிஸ்ட் மாதிரி இருந்தா அப்படி பார்ப்பேன். ஏன்னா அந்த பிள்ளை இவரை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும். இதை கண்டுபிடிச்சிருக்கார் வாரியா. உண்மையிலே பெரிய ஞானசன். இதைத்தான் கண்ணதாசன் எழுதினார். உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகும், புன்னகை புரிந்தால் என்ன பூமுகம் சிவந்தா போகும், நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. கண்ணதாசன். ஆனால் லவ் சினிமாவில் எப்படியா காட்டுறாங்க? ஒரு பொம்பளை பிள்ளை வருது பஸ் ஸ்டாப்பில், ஒரு பையன் பக்கத்தில் வந்து நிற்கிறேன், கர்ச்சிப் கீழே விழுகுது, இவர் எடுத்து கொடுப்பாரு, excuse me kerchief thank you அப்படின்னு வாங்குறப்ப ரெண்டு பேர்த்துக்கு இந்த விரல் ரெண்டும் டச் ஆகும். அதுக்குன்னே ஒரு மியூசிக் வச்சுருப்பாங்க சினிமாவில்.
ஆ லவ் வந்துருச்சான். அடுத்த நிமிஷம் ஜெர்மனியில் டூயட்டு. இந்த விரல் டச் ஆனோன்னே எப்படிடா லவ் வரும்? அப்படி பார்த்தா மகளிர் ஸ்பெஷலில் கண்டக்டர் டிக்கெட் கொடுக்குறாரு. ஒவ்வொரு பிள்ளைங்க டிக்கெட் கொடுக்குறப்ப டுக்கு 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 ஆ அப்படின்னா அந்த ஆள் வேலை பார்க்க முடியுமா? அவர் எல்லாத்துலேயும் கை டிக்கெட் கொடுப்பாரு. கை படம் இந்த மாமா அக்கா அண்ணா வா கொடுங்க வாங்கி கொடுக்குங்க, சப்புன்னு அடிக்குங்க கண்டக்டர்லாம். சில நம்ம ஊர்ல எல்லாம் ஏ எங்கே நேரத்துலேருந்து உன்னைய காண போக்கா உட்காருக்கா அப்படின்னு சொல்லி பேசிட்டு ஜாலியாக போவாங்க. யார் ஆன்ட்டு சினிமாவில் ஒரு காதலை எவ்வளவு ஈஸியாக முடிச்சு விட்றாங்க பாருங்க. அருமையாக பேசுனாங்க. இனி திரைப்படங்களே என்ற அணியை நிறைவு செய்ய கவிஞர் இனியவன் உங்கள் பலத்த கரவொலியோடு பட்டிமன்றத்தை நிறைவு.